என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்வதால் மிகுந்த மன உளைச்சலில் இருந்தேன் என்று வேதனையில் நடிகர் ஜனகராஜ் அளித்திருக்கும் பேட்டி தான் தற்போது இணையத்தில் வைரலாயிட்டிருக்கு. தமிழ் சினிமாவில் காமெடி ஜாம்பவான்களாக திகழ்ந்து வந்த செந்தில் கவுண்டமணி காம்போவாக கலக்கி கொண்டிருந்த காலகட்டத்தில் தனியாக காமெடியில் அசத்தியவர் தான் ஜனகராஜ். இவர் காமெடி நடிகர் மட்டுமில்லாமல் சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் திகழ்ந்துட்டு வந்தார். மேலும் எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் அந்த அனைத்து முன்னணி நடிகர்களின் படங்களிலுமே முக்கிய காமெடியன் ஜனகராஜ் தான். ஒரு பக்கம் கண்ணை மூடிக்கொண்டு மறு கண்ணை சிமிட்டிக்கொண்டு பேசியே அனைவரையும் மயக்கி விடுவார். நவரச நாயகன் கார்த்திக் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த கிழக்கு வாசல் படத்தின் மூலமாக மக்கள் மத்தியில் அறிமுகமானார். அதன் பின் இவர் தமிழில் மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. பின் இவர் தெலுங்கு, மலையாளம், இந்தி மொழிகளிலுமே சில படங்கள் நடிச்சிருக்காரு. பிறகு பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லாதனால இவர் அமெரிக்கா சென்று செட்டில் ஆகிவிட்டதாக தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு. ஆனால் இவர் சென்னையில் தான் இருக்கிறாராம். இந்த நிலையில சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஜனகராஜ் பேட்டி ஒன்று அளிச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அமெரிக்கா சென்று செட்டில் ஆகிவிட்டதாக பலரும் கூறியிருக்காங்க. நான் இதுவரை அமெரிக்கா வந்து போனதே கிடையாது. உண்மையை சொல்ல போனால் எனக்கு வீசாவே கிடையாது. என் பாஸ்போர்ட்டை வேண்டுமென்றால் பாருங்கள். போகாத ஒரு நாட்டுக்கு நான் போனதாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நான் எத்தனை பேருக்கு தான் பதில் சொல்ல முடியும்? நான் சென்னையில் தான் இருக்கேன், ஆனால் இங்கு இல்லை என்று பலரும் சொல்லி கொண்டுட்டு இருக்காங்க. இதற்காக எனக்கான சினிமா வாய்ப்புகளும் வராமலே போகுது. அதே போல் நான் உடல்நிலை சரியில்லாமலாம் இல்லை. இதனால் ரஜினி சார் என்னை வந்து பார்த்ததாக சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னு எனக்கு தெரியவே இல்லை. எத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்ணி இதை பற்றி கேட்குறாங்க தெரியுமா? இதையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எத்தனை பேரிடம் நான் இதை பற்றி நிரூபிக்க முடியும்? கொரோனா வந்ததுலேருந்து எனக்கு ஒரே அழுத்தம் தான். அழுத்தம் மன உளைச்சலாகத்தான் இருக்குது. ஒரு வழியாக கோவிட் முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகும் நல்ல கதாபாத்திரங்கள் கிடைக்கவில்லை. சும்மா ஒப்புக்கு படத்தில் நடிக்க அழைக்கிறாங்க. ஆனால் எனக்கு அப்படி பண்ண விருப்பமே இல்லை. அதே போல் என்னால் என்னுடைய சிரிப்பை சிரிக்கவே முடியாது. நடிக்கும்போது அது வந்துவிடும். இப்போது நான் ஒல்லியாக தான் இருக்கேன். ஒரு மணி நேரம் உடற்பயிற்சியும் செய்கிறேன். முதல்ல தொண்ணூறு கிலோ இருந்தேன். இப்போ நான் அறுபத்தி நாலு கிலோவாக குறைஞ்சிட்டேன். என் மனைவி தான் என்னை ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க. ரிலாக்ஸ் ஆக்கி விடுவாங்க. இதுவரை என் மனைவியுடன் சண்டை வந்ததே கிடையாது. என் மகன் நல்லா பார்த்து கொள்வான். எனக்கு ஒரே ஒரு மகன் தான். ஜோகாவில் அவன் வேலை பார்த்துட்டு இருக்கான். நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். வாய்ப்பு கிடைச்சா பார்க்கலாம் சொல்லி ரொம்ப போல்டாக சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஜனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் வந்து நம்ம விஜய் சேதுபதி நடித்த அந்த படம் நைன்டி சிக்ஸ் படத்தில் வந்து ஒரு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அந்த படத்துக்குள்ளே நல்லா சதையெல்லாம் போட்டு நல்ல டீசெண்டான ஒரு ஆளாக தான் இருந்திருப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சு ரொம்பவே கஷ்டப்படுற நிலைமைக்கு போகிற மாதிரி இருக்காரு. அதெல்லாம் தாண்டி அவரை பற்றி நிறைய விஷயங்கள் அவதூறாக போயிட்டு இருக்கிறது தான் அவருக்கு மன கஷ்டத்தை கொடுக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு சோஷியல் மீடியானால இவ்வளோ இம்பாக்ட் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம யோசிக்க வச்சிட்டாரு. இதெல்லாம் தாண்டி மறுபடியும் அவர் கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஜனகராஜ் சாரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.